லைச மின்னா, என்னை சார்ந்தவன் இல்லை. மண் மண் ஹப்பத ஜௌஜிகா அவ் அபுதன் அலா செய்யதன், கணவனுக்கு எதிராக, ஜௌஜினா கணவன், கணவன் மனைவிக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கணவனுக்கு எதிரான கருத்துக்களை மனைவியிடம் மனைவியிடம் சொல்லி மூட்டி விடுறது. அது ஒண்ணுதான் படிச்சதா வருது. ஆனா இது என்ன வருதுன்னா, அபுதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ், பிரச்சனையை ஏற்படுத்துவானே அவன் லைச மின்னா, நம்மை சார்ந்தவன் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மாதிரி மூட்டி விடுறான, சூனியம் பண்ணி, லைச மின்னா மில் ஹப்பத், ரெண்டு பேருக்கும் மூட்டி விடுறான அந்த செயலை செய்யக்கூடியவன் நம்மை சார்ந்தவன் இல்லை, முஸ்லீம் இல்ல, காபிரு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எதற்கு நான் அந்த செய்தியை சொல்லி காட்டுறேன்னா, அந்த சிகிர் இருக்குல்ல, அந்த சிகிர்ல வந்து அந்த வித்தையை படித்தவன் வந்து இந்த கணவன் மனைவியை வந்து பிரிச்சு விடுறதான் அவன் படிச்சிருக்கான். ஃபர்ஸ்ட் வித்தை, கணவன் மனைவியை பிரிக்கிறது ஈஸி தானே, மூட்டி விட்டுறலாம்ல, ஒன்னடக்க ஒன்ன சொன்னால் என்ன செஞ்சிருவாங்க, பிரிஞ்சிருவாங்க. அப்ப அப்படி பிரிக்கக்கூடியவனும் ஒன்னடக்க ஒன்ன சொல்லி அவங்களை பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவனும் யாரு, நம்மை சார்ந்தவன் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் அந்த ஹாரூத் மாரூத் வரக்கூடிய செய்தி அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுல அவங்கள்ட்ட படித்த முக்கியமான சூனியத்துல என்னன்னு கேட்டா, கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய ஒரு செயல் தான். அதை மட்டும்தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனா அதை செய்தாலே யாரு, அவன் லைச மின்னா, நம்மை சார்ந்தவன் இல்லை என்று நபிகள் நாயகம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப அந்த மூட்டி மூட்டி இந்த அதிகமான முறையில அந்த இந்த மந்திரவாதி கிட்ட இதுக்கு தான் போவான். அதிகமான பஞ்சாயத்து என்னவென்றால் இந்த கணவன் மனைவி தான் போவாங்க, பிரிந்தவர்களை சேர்த்து வைப்பதற்கும் சேர்ந்து இருக்கிறவர்களை பிரிப்பதற்கும். அவன் என்ன மாதிரி செய்வான் என்று சொன்னா, அவன் செய்யற பித்தலாட்டம், உப்பு வாங்கிட்டு வர சொல்லுவான். உப்பு மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஒரு ரெண்டு கிலோல வாங்கிட்டு வர சொல்லுவான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும்ல. அதை வாங்கிட்டு வந்து அப்பதான் அந்த அவனை கூட கொஞ்சம் பைத்தியக்காரனை ஆக்க முடியும். ஏற்கனவே அவன் ஒரு அரை மண்டல வந்து உட்கார்ந்துருப்பான். இந்த சூனியக்காரன் நம்பக்கூடியவன் எந்த நிலையில உள்ளவன், அவனை க ஒரு கலக்கத்துல வந்து நிற்பான். இவன் அவன்கிட்ட என்னெல்லாம் செய்வான்னு கேட்டேன்னா, அந்த உப்பெல்லாம் வாங்கி கஃன் பணத்துக்கு அந்த ஜனாசாக்கு நமக்கு மூடக்கூடிய அந்த துணி கஃன் துணியை வாங்கிட்டு வர சொல்லுவான். சில மீட்டர்கள் வாங்கி அந்த உப்பெல்லாம் கட்டுவான். கட்டி அதுல வந்து பேர் என்னன்னு கேட்பான். பேரன் இந்த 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 அயோக்கிய பேர் என்ன செஞ்சிருப்பான்னா, அந்த அரபி எழுத படிக்கலாம் தெரிஞ்சு வச்சிருப்பான். யார் இந்த ஃப்ராடு, ஒன்னா நம்பர் ஃப்ராடு தானே இவன், மக்களை பிரிக்கக்கூடியவன். இவன் என்ன செய்வார் என்றால் அந்த அரபி எழுதுவான். எழுதி உங்க மனைவி பேர் என்ன, பாத்திமாவா, இல்லை எந்த பேர்னாலும் சரி, இந்து பேரா இருந்தாலும் சரி, எல்லாரும் வருவாங்க. இந்த மூட பழக்கத்துக்கு ஆளாக்குனவர்கள் முஸ்லீம் மட்டும் இல்லை, மாற்று மதத்தை சார்ந்தவர்களும் அந்த அவங்கள்ட்ட போய் சேர்ந்து எங்களை சேர்த்து வைங்க, இந்த குடும்பத்துக்குள்ள மூட்டி விடுங்க.